ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் மஷ்ரூம் மசாலாவும் கீ சப்பாத்தியும் இன்றைக்கி பண்ண போகிறோம். டின்னர் ரெசிபி. நைட்டு டின்னருக்கு இது ரெடி பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு பாக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிடணும். மஷ்ரூம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. வாங்கி ஒரு நாள் ரெண்டு நாளில் சமைச்சிடணும், இல்லைனாக்கா வீணாக போயிடும் அது. இந்த மாதிரி அடியில் நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் கட் பண்ணிடணும். இவ்வளோ நீளம் வேணாம், அது ஒரு தண்டு மாதிரி நல்லா இருக்காது, சக்க மாதிரி இருக்கும், வேண்டாம். இதை வந்து ஒரு 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கணும் மஷ்ரூமு கட் பண்ணிங்கனாக்கா. ரொம்ப கருப்பு கருப்பாக இருந்துச்சுன்னா நாளானதுன்னு அர்த்தம், நம்ம வாங்கக்கூடாது. அது மாதிரி அதை யூஸ் பண்ணவும் கூடாது. நம்ம தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கூட நம்ம அதை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கணும். ரொம்ப கருப்பாக இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுருங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். இது மேலே அந்த வைக்கோலோட இதெல்லாம் இருக்குது பாருங்கள், கருப்பு கருப்பாக இருக்கும், இதெல்லாம் எடுத்துடணும். இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிடணும். மஷ்ரூமை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2-3 வாட்டி வாஷ் பண்ணுங்கள், அப்போ தான் உள்ளூரில் மண்ணெல்லாம் போயிடும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். நிறைய ஸ்பைசஸ் வந்து யூஸ் பண்ணலை, கொஞ்சமாக போட்டிருக்கேன். மைல்டாகவே போடுவோம் இதுக்கு. 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அதில் சேர்த்துடலாம்.
இது கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. அந்த சமயத்தில் மஷ்ரூமை சேர்த்துருங்க. அதுவும் வெங்காயத்து கூட கொஞ்சம் நேரம் வதங்கணும், அதில் கொஞ்சம் வெந்து போயிடும். வெங்காயத்தோடய சேர்த்து இதையும் வதக்கிடுங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். அது மஷ்ரூம் ஓரளவு வெந்துருச்சு, பாதி வெந்துருச்சு. மீதி வந்து நம்ம கிரேவிலேயே அது வெந்து போயிடும். 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். மஷ்ரூம் நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா நிறைய கிரேவி வேணும்னா இதோட குவான்டிட்டியெல்லாம் அதிகம் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நிறைய போட்டிங்கன்னா நிறைய கிரேவி கிடைக்கும். தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இப்போ காரத்துக்கு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது மாதிரி தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கெட்டி தயிராக இருக்குது, 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்கும். காரம் கம்மியாக தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா கொஞ்சம் இப்போ போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் நான் போட போகிறேன். கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும். நம்ம போட்ட பொடியோட பச்சை வாசனைலாம் போகணும். மசாலாலாம் பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசாலா வாசனைலாம் போகணும், அது குக் ஆகணும். சமயத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு காரம்லாம் இப்போ செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், காரம் பத்தலைன்னா கூட போட்டுக்கோங்க. மஷ்ரூம் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் என்னென்ன போடணும் அப்படின்னா, ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூனுக்கு குறைவாகவே மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இது உங்கள் விருப்பம் தான். மிளகுத்தூள் இன்னும் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும் இது. அது மாதிரி கஸ்தூரி மேத்தி இருக்குது, இது விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. இது நல்லாயிருக்கும் போட்டிங்கன்னா. இதை கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க. இது ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகும். அவ்வளோதான், மஷ்ரூம் மசாலா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும் இந்த சப்பாத்திக்கு. சப்பாத்தி நல்லாயிருக்கும், தோசை இட்லிக்குமே நல்லா தான் இருக்கும், நானுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது டக்குன்னு ரெடி ஆகிடும் பாருங்கள். இது அப்படியே ஒரு பவுலில் மாற்றிடலாம். அடுத்தது நம்ம சப்பாத்தி, கீ சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணியிருக்கேன். இப்போ சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். நம்ம எப்பயும் சுடுற சப்பாத்தி தான். கொஞ்சமாக மாவில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இது அப்படியே வேகட்டும். சுற்றி எண்ணெய்லாம் ஊற்ற வேணாம். ட்ரை சப்பாத்தியாக போட்டு லாஸ்ட்டில் நம்ம கீ தடவிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ லேசாக இது மேலே நெய் தடவி விட்டுரும். இதை அப்படியே எடுத்துடலாம். அடுத்த சப்பாத்தி போட்டுக்கலாம். மீடியம்லேயே வச்சு பண்ணுங்க.
ஈஸியாக ஒரு டின்னர் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. கீ சப்பாத்தியும் மஷ்ரூம் மசாலாவும் சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் மசாலாவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம், சப்பாத்தியும் சீக்கிரமாக போட்டுடலாம். டின்னர் ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.